வாழ்க இயற்கை, வளர்க இயற்கை உணவு. அனைவருக்கும் வணக்கம். நான் குடுவஞ்சேரிலேருந்து கார்த்திகேயன். இது வந்து ஓரிதழ் தாமரை பொடி பார்த்துக்குங்க. இது வந்து உலக மக்களுக்கு நான் வந்து பவுட்ரு பண்ணி நான் வந்து கொடுக்குறேன். இது வந்து முழுக்க வந்து நரம்புகளை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு உணவுப் பொடி. இதை வந்து பாலில் கலந்து இல்லைன்னா சுடு தண்ணியில் கலந்து நம்ம வந்து இருபது முறை நல்லா சூடான பால்லையோ சுடு தண்ணியில் கலந்து இருபது முறை வந்து நம்ம ஆற்றணும். ஆற்றினோம்னா வந்து தண்ணி மாதிரி இருக்கிறது வந்து பாயாசம் மாதிரி கெட்டித்தன்மையாகிடும். ஆண்மை, பெண்மை, குழந்தை பிறப்புக்கு, குழந்தைகள் பெரியவர்களுக்கெல்லாம் வந்து உடலில் ஒரு வலிமைக்கு, அதே மாதிரி வந்து இந்த மூட்டு எங்கெங்கெல்லாம் ஜாயிண்ட் இருக்குதோ அந்த ஜாயிண்ட்டுக்கெல்லாம் வந்து பசைத்தன்மையை வந்து உங்களுக்கு வந்து அதிகப்படுத்துறதுக்கு, அதே மாதிரி வந்து நரம்புகளை வந்து பலப்படுத்துறதுக்கெல்லாம் வந்து இதை நீங்கள் வந்து சாப்பிட்லாம். தேவைப்படுறவங்க என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight one four eight six seven eight zero six five. ஓரிதழ் தாமரை பொடி, கார்த்திகேயன், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு மாவட்டம். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.